ஹை ஃப்ரெண்ட்ஸ், முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட தலைமையில் நடைபெற்ற கருத்தரங்கம்ல ஒரு மாணவன் தளபதியோட போட்டோவை காமிச்சது பயங்கர பரபரப்பாயிருக்கு. அதாவது சென்னை கலைவாணர் அரங்கத்தில் ஸ்டாலின் அவர்களோட தலைமையில் ஒரு கருத்தரங்கம் நடந்திருக்கு. ஸோ அதில் நிறைய மாணவர்கள் கலந்துருக்காங்க. ஸோ அதில் ஒரு மாணவன் தளபதியோட போட்டோ எடுத்து காமிச்சிருக்கான். அண்ட் இமீடியட்டா அந்த மாணவனை வெளில அனுப்பியிருக்காங்க. அண்ட் ஸ்டாலின் அவர்கள் மேடைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் இது நடந்திருக்கு. பட் ஸ்டில் இது பயங்கர கான்ட்ரவர்சி ஆயிருக்கு. அண்ட் தளபதிக்கு இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் இருக்கிறது சந்தோஷம் தான். பட் இந்த மாதிரி பண்றதை கொஞ்சம் அவாய்ட் பண்றது தான் நல்லது. ஏன்னா இந்த நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களோட ஆட்சியை பத்தியோ இல்ல அவங்க நிறைவேற்றாத திட்டங்கள் பத்தியோ தைரியமா கேள்வி கேட்கலாம். ஸோ அது தப்பே இல்லை, நம்ம ஓட்டு போட்டிருக்கோம், ஸோ அந்த உரிமை இருக்கு. பட் இன்னொரு கட்சி தலைவரோட போட்டோவை காமிக்கிறது சரியா படல. நம்ம தளபதியோட போட்டோவை காமிச்சாங்க அப்படின்றதுக்காக அது சரின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாளைக்கே சப்போஸ் tvkவோட ஒரு ஃபங்க்ஷன்ல இந்த மாதிரி dmk தொண்டர் வந்து காமிச்சா நம்ம சும்மா விடுவோமா? ஸோ இதே மாதிரி ஸ்டாலின் அவர்களோட ஃபாலோவர்ஸ்க்கு இது கோபத்தை ஏற்படுத்தும். அண்ட் ஆல்சோ இது சரி தவறுன்றதை தாண்டி இன்னொரு ரிஸ்க்கும் இருக்கு. சப்போஸ் இந்த மாதிரி காட்டும்போது பக்கத்துல dmk தொண்டர்கள் நிறைய பேர் இருந்தாங்கன்னா அங்க ஒரு மிகப்பெரிய கை கலப்பே நடந்திருக்கும். பட் இங்கதான் அந்த மாதிரி dmk தொண்டர்கள் இருந்த மாதிரி தெரியலேன்னு சொல்லலாம். பட் இதே மாதிரி 2 டேஸ்க்கு முன்னாடி கூட ஒரு இடத்துல நடந்துச்சு. அதாவது ஸ்டாலின் அவர்கள் நடந்து போகும்போதே பின்னாடி இது நடந்துச்சு. அங்க நிறைய dmk தொண்டர்கள் இருந்தாங்க. ஸோ இந்த இன்சிடென்ட்டை பார்த்துட்டு நிறைய thalapathy ஃபேன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ண போய் தப்பான ஒரு இடத்துல ட்ரை பண்ணாங்கன்னா கண்டிப்பா கை கலப்பு தான் நடக்கும். ஸோ thalapathy ஃபேன்ஸ் இதெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நீங்களும் பண்ணாதீங்க. tvk பற்றியும் thalapathy பற்றியும் நமக்கு நிறைய மேடைகள் இருக்கு, அதை தனியாக சொல்லலாம். அதே மாதிரி dmk ஆட்சி பத்தின விமர்சனங்களை இவங்க முன்னாடி தைரியமா வைக்கலாம். ஸோ அதனால இந்த மாதிரி பண்றதை அவாய்ட் பண்ணுவோம். அண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நடந்துச்சுன்னா thalapathy சைட்ல இருந்து கூட இந்த மாதிரி பண்ணாதீங்கன்ற அறிவிப்பு வரலாம். ஏன்னா எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷன்ல நெக்ஸ்ட் சிஎம்னே சொல்லக்கூடாது அப்படின்னு மாதிரிலாம் thalapathy சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால டெஃபினட்டா இதெல்லாம் அவர் விரும்ப மாட்டாரு. அண்ட் இதை பார்த்துட்டு கோவத்துல dmk தொண்டர்கள் tvk நிகழ்ச்சியில வந்து பண்ண ஆரம்பிச்சா ரெண்டு பேரும் மாறி மாறி பண்ணி ரொம்ப அது அகலியா போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.